வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது அறத்துப்பால்ல உள்ள 9வது அதிகாரமான விருந்தோம்பல்ல உள்ள 7வது குறள். முதல்ல இருந்து பார்த்தோம்னா 87வது குறள். சரி, இதுக்கான கதையை பார்க்கலாம். சேரன் செழியன் சேந்தன் விஜயன் அப்படிங்கிற வீட்டுல வாசல்ல இருந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த வீட்டுல ஒரு சாது ஒருத்தர் விருந்தாளியா வந்திருக்காரு. அவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில வர்றாரு. வந்துட்டு சொல்றாரு விஜயனை பார்த்து, பொதுவா ஒரு விருந்தினரை உபசரிப்பது அப்படிங்கிறது ஒரு வேள்வி, அதாவது யாகம் பண்றதுக்கு சமமாகும். நீங்க உபசரிக்கிற விருந்தினரை பொறுத்து அந்த யாகத்தோட சிறப்பு அமையும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது உங்களுக்கே சரியா பொருந்தும். தினசரி நீங்க விருந்தினர் உபசரிக்கிறது ரொம்ப நல்ல செயல். உங்களுடைய நல்லெண்ணம் நீடூழி வாழ்க, அதுக்கு திருமகள் எல்லா அருளையும் பொழிவா அப்படின்னு சொல்லிட்டு நன்றி கூறிட்டு கிளம்பிடுறாரு. இதை திருக்குறள்ல என்ன சொல்றாங்கன்னா, இணை துணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். பொருள் என்னன்னா, விருந்தினரை உபசரிப்பது யாகம் நடத்துவதற்கு சமம். வந்த விருந்தினரின் சிறப்புக்கு ஏற்ப அந்த யாகத்தின் பயன் அமையும். சரி, நாளைக்கு அடுத்த குறளுக்கான கதையில சந்திக்கலாம். நன்றி.